gurubhagavan முழுக்க முழுக்க நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு கிரகமா, அவர் தீமையை செய்வாரா?
குடும்பத்தோட தெய்வ அனுகிரகத்தை நிர்ணயம் பண்றதே குரு பகவான் தான்.
இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இந்த இடத்துல குரு இருந்தார், நீங்க கடகம் ஏற்கனவே ஒண்ணு சொல்லிட்டீங்க பூச நட்சத்திரம், அது தவிர்த்து எத்தனாவது இடத்துல இருந்தா சாதகம், எந்த இடத்துல இருந்தா பாதகம்?
ம் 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 மீன லக்ன ஜாதகமா இருந்தது அஞ்சு உச்சபலம் பெற்று குரு அங்க இருக்காருன்னு வைங்க, அதுவும் அவன் கடகராசியா இருந்துட்டான்னு வைங்க, கேட்கவே வேண்டாம், பலம்.
ம் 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 ஓகோன்னு இருப்பாங்க.
சில பேர்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நான் நிறைய நகை வச்சிருப்பாங்க, ஆனால் அடகு கடையிலேயே இருக்கும். மகர லக்னக்காரங்களுக்கு குரு ஏழாம் இடத்துல ஒரு உச்சபலம் பெற்று சுப பார்வை இருந்தாலும் அது மகர லக்னம் அந்த அவளுக்கு சனி நீச்சமா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், மேஷத்துல குரு தசை பலன் அளிக்காது.
ம் ஓகே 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 பலன் அளிக்காது.
பூர்வ ஜென்ம புண்ணியம், அவனுக்கு என்னப்பா வேலைக்கே போகாம அவனுக்கு பாரு அவங்க தாத்தா சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம்.
கொட் கொட்டுறது அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
போராட்டத்துல என் காலம் பூரா இப்படியே போயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கெல்லாம் அந்த குரு எட்டுல இருந்தா இல்லை இந்த துலா லக்னத்துல இருக்கிறச்சு அவளை ரொம்ப போட்டு வாங்கிரும்.
ம் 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 ஏ ம் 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 ம்
குரு பெயர்ச்சி வந்துருச்சு, ஏழாம் பார்வையில இருக்கு, ஒன்பதாம் பார்வையில இருக்கு, இப்பவுமே பண்ணிடணும்னு நிறைய பேரண்ட்ஸ் தப்பு பண்றாங்க.
தப்பு பண்றாங்க.
ஏன்னா இப்போ ஒரு ராகு தசையில சந்திர புக்தியோ ராகு தசையில சூரிய புக்தியிலையோ அதுவும் ஒரு கண்டச்சனியில பண்ணும் பொழுது அந்த திருமணம் சக்சஸ்ஃபுல்லா வரவே வராது.
ம் ஓகே. ம் ஓகே.
ஒன்பதுங்கிறது பாக்கியம். அப்படி ஒரு பித்ருக்களோட ஆசீர்வாதம்.
ஓ ஓகே ஓகே.
இந்த ஜென்மத்துல அவன் அமாவாசை தர்ப்பணம் பண்ணாட்டா கூட பரவாயில்ல.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு ஆண்டுமே இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் வரும்போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பு வந்துடும். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய ராசிக்கு நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லாரும் தனிப்பட்ட முறையில் அதை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. அதுலேயும் குறிப்பாக குரு பெயர்ச்சின்னா கூடுதலாகவே ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வந்துடும். அந்த குரு பெயர்ச்சி தொடர்பாக பலருக்கும் பல கேள்விகள் இருக்கு. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி நடக்க போகுது, குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போறாரு, அவரோட தன்மைகள் என்ன, குரு தசை அப்படின்னு சொன்னா அது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்கும், இப்படி பல கேள்விகளுக்கு நமக்கு விடை தேவைப்படுது. அதற்காக நம்ம வந்து இப்போ பாரதி ஸ்ரீதர் மேமை சந்திக்க இருக்கிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், ஆக்சுவலா இப்போ குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி வரப்போகுது இல்லையா? நிறைய பயிற்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. சுக்கிரன் பெயர்றாரு, புதன் பெயர்றாரு, செவ்வாய் பெயர்றாரு, ராகு கேது சனி பயிற்சி எல்லாமே இருக்கு.
ம் ம்
ஆனா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குரு பெயர்ச்சியில என்ன விசேஷம்?
பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி எவ்வளோ முக்கியமோ சனி பெயர்ச்சியும் அதே போல் முக்கியம் வாய்ந்தது. அண்ட் ஒன்பது கிரகங்கள்லையுமே ஏன் குருவுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னும்.
முக்கியத்துவம்.
ஸோ மீதி கிரகங்கள் நமக்கு சரியாக இல்லை, அமையலை அப்படின்னா கூட குருவினுடைய அனுகிரகம் இருந்து, அப்போ ஒரு குரு அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து முதல்ல குலதெய்வத்தை அனுகிரகம் இருக்கணும்.
ஓ
ஸோ ஒரு குடும்பத்தோட தெய்வ அனுகிரகத்தை நிர்ணயம் பண்றதே குரு பகவான் தான்.
ஓ
அப்ப அவர் ஜாதகத்துல வலு பெற்றிருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்பொழுது, அதனாலதான் குருவுக்கு வந்து எப்பொழுதுமே முக்கியத்துவம் அதிகம்.
ம் ம்
ஜாதகத்தை பொறுத்த மட்டும் கோச்சாரத்துலேயும் அதே மாதிரிதான்.
அதே மாதிரி தான். கோச்சாரப்படி இந்த ஆண்டு குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போறாரு?
ஆஹ் இது நாள் வரைக்கும் மேஷ ராசியில இருந்தார். இப்ப மேஷ ராசியில இருந்து செவ்வாயின் வீடான மேஷத்துல இருந்து சுக்கிரன் வீடான ரிஷபத்துக்கு போறார்.
ஓகே. ம் ரிஷபத்துக்கு போறாரு. ஆக்சுவலா ரிஷபராசி அப்படிங்கிறது வந்து அவருடைய பகை வீடு இல்லைங்களா?
ஆமா.
ஆஹ் ஒரு பகைவனோட வீட்டுல போய் குரு பகவான் அமர்றாரு, அவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்?
ஆஹ் இப்போ ஜென்ரலா இந்த கோச்சாரத்துல குரு மாறும் பொழுது தனிப்பட்ட ஜாதக பலன் அப்படிங்கிறத விட உலக அளவுல அதற்கு பிரகத்துன்னு சொல்றோம் பார்த்தீங்களா?
ம் ம் ம்
ஸோ பிரகத் ஜாதகத்துக்கு தான் வலு அதிகம்.
ஓகே.
அப்போ ஒரு சுக்கிரனோட வீட்டுல போய் குரு அமர்றாரு, அடுத்த பன்னிரெண்டு மாதம் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது உலக அளவுல நடக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து சிலதெல்லாம் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கலாம்.
ம் முக்கியம். ஓ
சிலது வந்து நம்ம எதிர்பாராத, இப்ப கொரோனா வந்தது பாருங்க, அப்ப வந்து குரு தன்னுடைய சொந்த வீட்டுல தான் இருந்தார், தனுசுல தான் இருந்தார்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
இருந்தாலும் அவர் சனியோட சேர்ந்து ஆஹ் அந்த கிரக சேர்க்கை அந்த வருடம் நல்லா இல்லை.
ம் ம் சரி.
ராகு வந்து நமக்கு மிதுனத்துல இருந்தார். ஸோ கோச்சாரத்துல குரு பகவான் சுக்கிரன் வீட்டுல வந்து அமரும் பொழுது நமக்கு வரக்கூடிய வியாதிகள், நட உலகத்தில் நடக்கக்கூடிய போர், ஆஹ் ஆலய வழிபாடுகள்ல இருக்கக்கூடிய சண்டைகள், ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய வரும்.
ஓகே. ம் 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 ஓகே. ஸோ உலக அளவுலையும் வந்து பிரச்சனை இருக்கும், நம்ம நாட்டிலையும் கூட சில சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றீங்களா?
ஆமா, இப்போ சுக்கிரன் வீட்டுல வந்து குரு அமரும் பொழுது கண்டிப்பாக கடல்சார் போர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா சுக்கிரன் வந்து நீருக்கு அதிபதி இல்லையா, அதனால கடல் நேவின்னு சொல்றோம் இல்லையா, அதனால கடல் சார் போர் வந்து வரும்.
ஓ ஆமா. ம் ம் ஆமா ஆமா.
ஆஹ் ஏன்னா இப்போ செவ்வாய் வீட்டுல குரு இருக்கும்போது தானே சார் நிறைய இந்த ரஷ்யா வார்லாம் வந்தது பாருங்க.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம் ம் ஆமா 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 ஆமா.
ஸோ நெருப்பு, அது ஸோ நெருப்பினால் நடந்த போர் ஒரு பக்கம் இருந்தது, பயங்கரமா இருந்தது அந்த போர்.
ஓகே ஓகே.
இந்த தடவை கடல் சார் போர், அது சுக்கிரன் வீட்டுல குரு வரைச்சி வரும்.
அதனால அந்த மாதிரி இருக்கு. மேடம், ஆக்சுவலாக இந்த குரு பயிற்சி ஓகே. இப்போ ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகம் யோக ஜாதகமாக கருதப்படும்?
இப்ப வந்து குரு பகவான் ராசி வீடு அப்படின்னு நீங்க எடுத்துட்டேன்னா கடகம் வந்து அவருக்கு உச்சபலம் பெற்ற வீடு.
ம் ஓகே.
பூச நட்சத்திரத்துல குரு பகவான் அமர்ந்தால் அந்த ஜாதகர் யோகர்னு அர்த்தம்.
ஓ
நமக்கு ராமர் ஜாதகத்துல வந்து அந்த மாதிரி பார்க்கலாம்.
ஓகே.
பெரிய நீங்கள் வந்து ரொம்ப இன்டர்நேஷ்னலி பாப்புலராக இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரியான ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குரு உச்சம் பெற்றிருக்கும்.
ம். ஓ!
அந்த குரு பூச நட்சத்திரத்துல இருப்பார்.
ஓகே. ம், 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 ம்.
அப்படி இருக்கும்போது தான் அந்த அவளுக்கு வந்து குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். பரிபூரணமா இருக்கும். Okay, okay.
இப்போ பகை வீடு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ரிஷபத்தில் வந்து இப்போ இந்த அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கிற எல்லாருக்குமே ரிஷபத்தில் தான் உங்களுக்கு குரு இருக்கும்.
ம். ம், ம். ம். ஆமா, குரு இருக்கும். ம்.
ஸோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவோ இல்லை அவ அப்பா வழியில வம்சத்துலேயோ ஏதாவது தெய்வ குற்றங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ! ஓ! ஓ!
அப்போ நீங்கள் வந்து குரு உச்சம் பெற்ற இப்போ நைன்டி ஒன் ஜூன்ல எல்லாம் பிறந்த ஜாதகம் எடுத்துட்டேன் எல்லாம் மே ஜூன் அந்த ஜாதகம்லாம் எடுத்துட்டேன் எல்லாம் நைன்டி ஒன்ல குரு கடகத்துல இருந்தார்.
ம், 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 ம். ம். ஓகே. ம், ம்.
அந்த அந்த குழந்தைங்கள்லாம் நல்ல அனுகிரகம் பெற்ற குழந்தைங்களா இருக்கும்.
Okay, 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 okay. Nineties kids எல்லாம் அனுகிரகம் பெற்றவர்கள்ன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
Okay, okay. Okay. Guru Bhagavan முழுக்க முழுக்க நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு கிரகமா? அவர் தீமையை செய்வாரா?
ஆஹ் குரு பகவான் எப்படின்னு கேட்டேன்னா ரெண்டும் பண்ணுவார், தீமையும் பண்ணுவார், நன்மையும் பண்ணுவார்.
ஓ! ம்.
இப்போ சில பேர்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நான் நிறைய நகை வச்சிருப்பாங்க, ஆனா அடகு கடையிலேயே இருக்கும்.
ஓ! ம், ம்.
அந்த அந்த நகையை எடுக்கவே முடியாது முடியாது.
எடுத்து அனுபவிக்க முடியாது. ம்.
குருவுக்கு பேரு பொன்னர்னு பேரு.
ஆமா. ம்.
ஸோ ஒரு மனிதன் இப்போ ஒரு லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், அவங்க நகை போட்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் வேணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும்.
ம். ம், ம். ஓகே. ம்.
ரெண்டாவது விஸ்வகர்மான்னு சொல்றாங்க இல்லையா, நகை செய்யறவர்கள், அவர்களுக்கும் குருபலம் பெற்றிருப்பாங்க.
ம். ம். ம், ம்.
அப்ப அந்த வம்சத்தினருக்கே விஸ்வகர்மான்னு சொல்லும்போது அவங்களுக்கு எல்லாமே குரு ப குரு பகவானினுடைய அனுகிரகம் நல்லா இருக்கும்.
ஓகே. ம், ம், ம். ஓகே.
இப்போ என்னதான் பெரிய பணக்காரனா இருந்து அவனுக்கு எத்தனை ஒரு ஆயிரம் பவுனே அவங்க வச்சிருந்தாலும் கூட அது எல்லாம் எங்கேயோ அடகு.
ம். ம். இடத்துல இருக்கும்.
அப்ப அந்த ஜாதகத்துல வந்து குரு ரெண்டுமே பண்றார்.
ம். ம், ம், ம்.
உனக்கு கொடுக்கவும் கொடுத்தார், ஆனா அதை நீ அனுபவிக்க முடியாம போயிடுது.
ஓகே. ம்.
அப்ப அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு மறைஞ்சிருக்கலாம், குரு சூரியனோட சேர்ந்திருக்கலாம், இல்ல குரு சனியோட சேர்ந்திருக்கலாம்.
ஓகே. ம், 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 ம்.
குரு சனியோட சேர்ந்தாதானே சார் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்றோம்.
Okay, okay.
So அந்த மாதிரி சண்டாள யோகம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது.
ம், ம், ம். புரியுது, புரியுது.
அதனால குரு வந்து நீங்க என்ன கர்மா பண்றீங்களோ இல்லை உங்க குடும்பத்துல தெய்வ அனுகூலம் எப்படி இருக்கோ
ம். ஓகே.
அதுக்கு தகுந்த போலதான் ஜாதகத்திலையும் அமையும்.
இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இந்த இடத்துல குரு இருந்தார், நீங்க கடகம் ஏற்கனவே ஒண்ணு சொல்லிட்டீங்க, பூச நட்சத்திரம்.
ம் ம் ம்
அது தவிர்த்து வேற எந்த இடங்கள்ல இருந்தா சாதகம், எத்தனாவது இடத்துல இருந்தா சாதகம், எந்த இடத்துல இருந்தா பாதகம்?
குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த நாலு இடத்துலையும் இருந்தால் அவளுக்கு சாதகமாக இருக்கும்.
ம். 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 ம், ம், ம்.
இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவளுடைய பூர்வ புண்ணிய பலம், அவன் இந்த ஜென்மத்தில் அவன் எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணி எவ்வளோ கெட்டது பண்ணாலுமே அந்த பூர்வ புண்ணியத்துல அஞ்சுல குரு ஸ்ட்ராங்கா இருக்கார்.
ம். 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 ம்.
இதே இது அவன் வந்து மீன லக்ன ஜாதகமா இருந்தது, அஞ்சு உச்சபலம் பெற்று குரு அங்க இருக்காருன்னு வைங்க, அதுவும் அவன் கடகராசியா இருந்துட்டான்னு வைங்க, கேட்கவே வேண்டாம்.
ம். ம், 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 ம். ம். ஓஹோன்னு இருப்பாங்க.
பலம் குரு சந்திர யோகத்தோட இருக்காங்க, பூர்வ ஜென்ம புண்ணியம்.
<laughs>
அவனுக்கு என்னப்பா வேலைக்கே போகாம அவனுக்கு பாரு அவங்க தாத்தா சேர்த்து வச்சிருக்காரு ஆஹ் அப்படின்னு சொல்லுவோம்.
கொட் கொட்டுறது அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஓகே.
இது ஸோ அஞ்சுல ஏழுல மனைவியால் அதிர்ஷ்டம்னு சொல்றது.
அ. ம். ம். ஓகே. ம், ம், ம்.
ஏன் ஒண்ணுமே இல்லாம இருப்பான், வெறும் ஒரு தகர வீட்டுல கூட இருந்திருக்கலாம்.
ம், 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 ம். புரியுது. ம்.
அந்த அதாவது சில பெண்ணை தொட்டால் யோகம் விட்டால் யோகம்னு பாருங்க, அந்த மாதிரி ஏழாம் இடத்துல ஒரு மனிதனுக்கு, இல்லை பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், திருமணம் செய்து அந்த மனைவியாலோ கணவனாலோ அதிர்ஷ்டம் ஏழாம் இடம்.
ம். ம், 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 ம். ம். யாரா இருந்தாலும் வாழ்க்கை துணை. ம். ம். ஓகே. ஓகே.
ஒன்பது, ஒன்பதுங்கிறது பாக்கியம்.
ம். ஓகே.
அப்படி ஒரு பித்ருக்களோட ஆசீர்வாதம்.
ஓ! Okay, okay.
இந்த ஜென்மத்துல அவன் அமாவாசை தர்ப்பணம் பண்ணாட்டா கூட பரவாயில்ல, ஆசீர்வாதம் இருக்கும்.
அவனுக்கு ஆசீர்வாதம் இருக்கும்.
அந்த பூர்வ ஜென்ம சுகீர்த்தம், அவளுடைய வம்சாவளியில இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் பாக்கியத்துல ஒன்பது.
ஓகே. ம், ம். ம். Okay, okay.
பதினொன்னு லாபம்.
ம். ஓ!
அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல யார் மூலமாவது அவனுக்கு வாழ்க்கையில ஒரு லாபத்தை அவன் பெற்றுட்டே இருப்பான்.
பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஓ!
அதனால அஞ்சு இருந்தால் ஒரு பலன், ஏழு இருந்தால் ஒரு பலன், ஒன்பது இருந்தால் ஒரு பலன், பதினொன்னு இருந்தால்.
ம். பதினொன்னுல இருந்தா ஒரு பலன். இப்போ இதே போல குரு கோச்சார அடிப்படையில பலன் போல குரு தசை வரும் இல்லையா?
ஆமா,
குரு தசை வந்து அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? ஆஹ் இப்போ குறிப்பா ஒ- ந- எந்த லக்னக்காரங்களுக்கு அது அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும் அந்த இது?
இப்போ கடக லக்னக்காரர்களுக்கு வரும், ஏன்னா அது பாக்கியத்துக்கு போயிடும், ஒன்பது கூடைய தசையா இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அதே சமயத்துல துலா லக்னக்காரர்களுக்கு நல்லது பண்ணாது.
ஓ!
துலா லக்னக்காரர்களுக்கு குரு தசை பதினாறு வருஷமும் போராட்டத்திலேயே முடியும்.
ஓ!
ஸோ ஜென்ரலாக குரு தசை இப்போ நல்லா இப்போ கடக லக்னக்காரர்களுக்கு குரு வந்து மறைஞ்சு போயிட்டார், நீச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க ஏழுல, தசை ஒன்றும் பெருசாக பலன் தராது.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அந்த பதினாறு வருடத்துல முதல் எட்டு வருடம், அடுத்த எட்டு வருடம்னு இருக்கு.
ம். ம், ம், ம்.
முதல் எட்டு வருடம் ஓஹோன்னு தூக்கி விடும், பா எப்படியெல்லாம் இருக்குன்னு.
ஓ!
அடுத்த எட்டு வருடத்துல அடிச்சு விட்ரும், தள்ளி விட்டுரும்.
ம். காலி பண்ணி விட்டுரும். ஓகே, ஓகே, ஓகே.
ஸோ ஜென்ரலாக gurubhagavan எப்படின்னு கேட்டேன்னா சார், சில பேருக்கு வந்து இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு அந்த மாதிரி நிறைய போராட்டத்துல என் காலம் பூரா இப்படியே போயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம். ம், ம். ம், ம், ம்.
அவங்களுக்கெல்லாம் அந்த குரு எட்டுல இருந்தா, இல்லை இந்த துலா லக்னத்துல இருக்கிறச்சு அவளை ரொம்ப போட்டு வாங்கிரும்.
ம். ம், ம், ம். Okay, okay, okay.
அதனால துலா லக்னக்காராளுக்கு அதே மாதிரி மிதுன லக்னமா இருந்தா கூட குருதசை அந்த அளவுக்கு அவளுக்கு இத்தனைக்கும் ஏழு குடைய தசா தான், ஏழுக்கும் பத்துக்கும் உடைய தசா.
ம். பலன் கிடைக்காது. ஓகே, ஓகே, ஓகே.
ஆனா ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் அவளுக்கு.
ம், ம். ம், ம், ம்.
ஒரு அந்த ஆர இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு ஆர புனர்பூசம் விசாகம் இது வந்து ஆரம்ப கால தசா வந்து அவங்களுக்கு குரு தான்.
ம், ம். ஓகே.
அப்போ அவங்க மிதுன லக்னமா இருக்காங்கன்னா அந்த குரு தசா வந்து அவளுக்கு ஆரம்ப காலத்துல அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பாலாரிஷ்ட தோஷம் வந்து சிலதுக்கு வந்து அந்த கண்டம் மாதிரி வந்து உயிர் தப்பிக்கிறது பெருசா இருக்கும்.
ம். ம். ஓ! அந்த மாதிரி இருக்கும். Okay, okay, okay.
அதனால குரு பகவான் வந்து அவர் சுபகிரகமாக இருந்தாலும் கூட இப்ப நீங்க கேட்ட மாதிரி லக்னத்துக்கு இப்ப மகர லக்னம்னு எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
மகர லக்னம் கும்ப லக்னம் நீங்க எடுத்துட்டேன்னா மகர லக்னத்துக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர், கும்ப லக்னத்துக்கு ரெண்டுக்கும் லாபத்துக்கும் உடையவர்.
சரி. ஓகே. ஓகே.
ஆனா இந்த லக்னக்காரக்கா ரெண்டு பேருமே சனி தான்.
ஓகே. ஆமா, ஆமா.
ஸோ ஜென்ரலா வந்து இப்ப நீங்க லக்னம் யாரு, லக்னத்துக்கு அதிபதி யாரு அப்படிங்கிறது முக்கியம்.
ம். ம். ஓகே.
இப்ப மகர லக்னத்துக்கு சனி அதிபதியா இருந்து இவாளுக்கு குரு ஏழாம் இடத்துல, இப்ப மகர லக்னக்காரர்களுக்கு குரு ஏழாம் இடத்துல ஒரு உச்சபலம் பெற்று சுப பார்வை இருந்தாலும் அது மகர லக்னம் அந்த அவளுக்கு சனி நீச்சமா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் மேஷத்துல குருதசை பலன் அளிக்காது.
ம். ம். ஓகே. ஓகே. ஓகே, ஓகே. பலன் அளிக்காது. ஓகே. ம்.
ஸோ it டிபெண்ட்ஸ் மற்ற கிரகங்க அவள் லக்னக்காரக்கா எங்க இருக்கா அப்படிங்கிறது.
புரியுது. ம். ஓகே.
அண்ட் லக்னக்காரக்கன் ரொம்ப நல்லா இருந்துட்டான் அப்படின்னா குருதசா வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது.
ம். ம். நல்லா இருக்கும். ம்.
இல்லைன்னா இந்த பதினாறு வருஷத்துல அதுவும் பருவ வயது வரும்போது அவங்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு வாழ்க்கையில என்னென்ன மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கணுமோ அது எல்லாத்தையுமே அந்த சமயத்துல அவங்கள பார்க்க வச்சுட்டான் குரு.
ம். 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 ம், ம், ம். ஓகே. ஓ மேடம் மேடம் ஆக்சுவலாக இந்த திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் குரு குரு நோக்கம் வரணும், குரு பார்வை கிடைக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இந்த குரு நோக்கம் குரு பார்வைங்கிறது பெண்ணுக்கு வரணுமா ஆணுக்கு வரணுமா?
சார் ரெண்டு பேருக்குமே இப்போ ஒரு உதாரணம் சொல்லலாம்.
ம். ம், ம்.
மிதுனத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்ப குரு பன்னெண்டுல இருப்பார்.
சரி.
அப்ப மிதுன ராசியில இருக்கிறவாளுக்கு இந்த ஒரு வருஷம் கல்யாணம் ஆகாதுன்னெலாம் கிடையவே கிடையாது.
ம், ம்.
நம்ம என்ன சொல்லுவோம், அது சுப விரயம் அப்படின்னு சொல்றோம்.
ம், ம்.
இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு எட்டுல இருப்பார். அப்ப அவளுக்கு வியாழ நோக்கம் இல்லை, இருந்தாலும் சில பேருக்கு கல்யாணம் ஆகத்தான் செய்யும்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து ஆண் பெண்ணுங்கிறதே கிடையாது.
ஓகே. கிடையாது. ம், ம்.
இந்த இப்ப மூணு வயசுக்காராளுக்கும் குரு ஏழுல இருப்பார்.
ம்.
விருச்சிகத்துக்கு எடுத்துட்டெல்லாம் குரு ஏழாம் பார்வையா வரப்போறாரு.
ஓகே.
அப்ப அந்த விருச்சிக ராசிக்காரன் எல்லாருக்கும் அதுக்கு திருமண யோகத்தை தான் கொடுக்குங்கிறதே கிடையாது.
அந்த கிடையாது. ஓகே. ம், ம்.
இப்ப மூணு வயசு குழந்தைக்கும் அதுதான்.
ம், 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 ம்.
அப்ப நமக்கு அந்த பருவ காலத்தில் அந்த குரு நோக்கம் வரும் பொழுது திருமணம் செய்யலாம்.
ம். ம். ஓகே.
பட் டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இப்ப ஒரு ஜாதகருக்கு சூரிய தசையில கேது புக்தி நடக்கிறதுன்னு வைங்க, கண்டிப்பா கல்யாணம் பண்ணக்கூடாது.
ம். ஓகே. கூடாது. குருவினுடைய நோக்கம் இருந்தாலும், குரு பார்வை இருந்தாலும்.
இருந்தாலும் இருந்தாலும் ஸோ அதான் என்ன சொல்றதுன்னா, நம்ம ஒரு பலன் சொல்லும் பொழுது தசா புக்தி அந்தரம் கோச்சாரம்.
ஓகே. ம். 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 ஓ!
ஸோ தசா ரொம்ப முக்கியம், அதுக்கு அடுத்தது புக்தி முக்கியம், அதற்கு அடுத்தது அந்தரம் முக்கியம், அதற்கு அப்புறம் தான் கோச்சாரம் முக்கியம்.
ஓகே. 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 ஓகே.
ஸோ எனக்கு ஐயோ இந்த கோச்சாரத்தில் ஏழாம் பார்வையில் இருக்குது, பத்து மாசத்துல போயிடும், அதுக்காக கல்யாணம் பண்ணோன்னு இப்போ அந்த ஜாதகருக்கு வந்து ஒரு சூரிய தசை கேது புக்தியோ இல்லை ராகு தசையில வந்து சூரிய புக்தியோ நடந்தால் நிச்சயமா அவ கல்யாணம் பண்ணக்கூடாது.
ம். ம், ம், ம். ம். பண்ணக்கூடாது. ஓகே.
அண்ட் குறிப்பிட்டு இப்போ கடகம் சிம்மம் எடுத்துக்கோங்க சார்.
ம். ஓகே.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு லாபத்துக்கு வரும், ஆனால் அஷ்டமத்துல சனி இருக்கார்.
ஓகே. ம், ம், ம். ஆமா. ம்.
இப்போ ஒரு அந்த ஜாதகருக்கு வந்து தசால நன்னா இல்லைன்னு வைங்க, ஒரு சனி தசா நடக்கிறது, அதில் ராகு புக்தியோ இந்த மாதிரி நடக்கிறச்சு கண்டிப்பாக அவள் கல்யாணம் பண்ணவே கூடாது.
ம். ம். ஓகே. Okay, okay.
ஏன்னா தசா புக்தி பீரியட் will be longer, கோச்சாரம் is shorter.
ஓ! ஆமா. ஒண்ணு ஒரு வருஷம். எ
ஒரு அதாவது பன்னெண்டு மாச காலத்துல இது நமக்கு பரிபூரணமா கொடுக்கக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாசமும் கொடுக்காது.
ம். ம். ஓகே. ம், ம், ம்.
நமக்கு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசமோ மூணு மாசமோ ஒரு மாசமோ அப்படிதான் கொடுக்கும்.
ஓகே.
அதனால நிறைய பேர் என்னன்னா தப்பான ஒரு அபிப்பிராயத்துல ஜோசியர் சொல்லிட்டாரு இதை பண்ணிடணும் அப்படின்னு.
ம். ம். இதுல பண்ணிடணும். ம், ம், ம்.
அதனால அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது. ம்.
உங்களுக்கு நல்ல தசா நல்ல புக்தி அடுத்த வருஷம் வந்தா கூட அடுத்த வருஷம் பண்ணுங்க.
ஓகே. ம், ம், ம்.
மோஸ்ட் ஆஃப் the divorce நீங்க வந்து அதுல இருந்து நீங்க தப்பிக்கலாம்.
ம். ஓகே, ஓகே. புரியுது.
ஏன்னா இப்போ ஒரு ராகு தசையில சந்திர புக்தியோ ராகு தசையில சூரிய புக்தியிலையோ அதுவும் ஒரு கண்டச்சனியில பண்ணும் பொழுது அந்த திருமணம் சக்சஸ்ஃபுல்லா வரவே வராது.
ம். ஓகே. புரியுது. ம்.
அதனால இந்த கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கு.
ம், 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 ம். ஏ ம்.
குரு பெயர்ச்சி வந்துருச்சு, ஏழாம் பார்வையில இருக்கு, ஒன்பதாம் பார்வையில இருக்கு, இப்பவுமே பண்ணிடணும்னு நிறைய பேரண்ட்ஸ் தப்பு பண்றாங்க.
ம், ம், ம். தப்பு பண்றாங்க. ஆனா ஏழுல குரு வர்றதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் இல்லைங்களா?
ஆமா, இப்போ ஒரு குரு பார்வை வந்தா வேலையில நல்ல மாற்றம் வரும்.
குடும்ப வாழ் ம்.
அவன் நிறைய ஜுவல்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ச சேர்த்து வச்சு எல்லாம் வாங்கி வச்சுட்டு உங்களோட தசா நல்லா இருக்கு, புக்தி நல்லா இருக்கு.
புரியுது. ம். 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 ம்.
அப்போ கோச்சாரத்துல குரு சரியில்லைன்னா கூட குருவுக்கு ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணலாம் தாராளமா.
பண்ணிக்கலாம்.
எப்பவுமே பாருங்க சார், நேச்சர் வந்து எப்படின்னா இந்த வருஷம் ட்ரபிள் கொடுக்குதா அடுத்த வருஷம் நல்லா இருக்கும்.
ம். ம். ஓகே. அந்த மாதிரி தான்.
ஆ இன்னைக்கு ஏழுல உனக்கு குரு இருந்தா அடுத்த வருஷம் உனக்கு எட்டுல வரப்போறது,
ஆமா. எட்டுல வரப்போறது தான். அது ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. சார் நம்ம வந்து கோச்சாரத்துல வந்து குரு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ தசாபுக்தியை பார்த்துட்டு எதுவோ எது பண்றதா இருந்தாலும் it's a wise thing.
ம். பண்றது நல்லது. பண்ணலாம்.
Ah
Okay. Super, super. gurupeyarchi கிட்ட வந்துட்டோம். இந்த குரு பெயர்ச்சியில அ ஒரு மூன்று ராசிகள் இவங்களுக்கு தான் அற்புதமான யோக காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா எந்த ராசிகளை சொல்ல முடியும்?
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.